அப்படி நானே இப்படிதான் லைவ் ஆன் பண்ணி உட்காந்துப்பேன்.
ம்.
ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் கூட்டமே வரும். என்னடா ஒரு கமெண்ட் கூட இல்லையா? வைரிஸ் கொலவெறி. பார்க்கலாம், வரலாம். பத்து நிமிஷம் கழிச்சு கட் பண்ணிட்டு வீடியோ டெலீட் பண்ணிடுறேன். அப்புறம் சங்கட்டமா போயிடும். ஒரு நிமிஷத்துக்கிட்ட ஆக போகுதுன்னா யாரையும் காணோம். ஏ வந்துட்டாங்கய்யா. வணக்கம் தலை ப்ரோ. வணக்கம் bro. Hi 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 Riyaz bro. கீழே கமெண்ட் வந்திருக்கா?
ம்.
அவங்க தான். ரெஜிமா பேகம் ஹாய் மச்சான். ஹாய் மச்சி ஹாய். இவர் தான் என்னோட கசின், பேரு சமித், ஆர்பி சமித். எப்படி லைவ்?
ஹாய்.
பரவாயில்ல. நாங்கள் பேசுறது கேக்குதா? ஆக்சுவலி நடு ரோட்ல நின்று இருக்கோம், அதனால தான் கேட்குறேன். வண்டியெல்லாம் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்குது. ஹாய் சாமி. ஏய் சமித், உனக்கு கமெண்ட் இருக்குது பாரு, ஹாய் சமித்ன்ட்டு. வணக்கம் சின்ன தலை. யோ உனக்கு சின்ன தலைன்னு சொல்லியிருக்காங்கயா. கேட்கல, கேட்கலைங்களா? சாரி, இப்போ கேக்குதா? நாங்க நடு ரோட்ல இருக்கிறங்காட்டி கேட்காதுன்னு நினைக்கிறேன். நீ கொஞ்சம் புரிஞ்சுக்கோடா, சைலன்ஸ் சூடு போட்டு போகுது பார்த்து. ஆக்சுவலி இன்னைக்கு வெளியே வந்துட்டாங்க, அதனால தான் லைவ் வரல. சமித்தை பார்க்க வந்திருக்கோம். இப்போ ஓகே, டன் டன் டன். இப்போ எங்க தெரியுமா இருக்கும்? ஒரு ஹோட்டலுக்கு இருக்கிறத காட்டுறேன், ஒரே நிமிஷம். தெரியுதா? மெஸ். ஐயோ சக்தி மெஸ் இது பேரு. Okay okay. Sami how are you? Samith உனே தான் கேட்குறாங்க எப்படி இருக்கேன்ட்டு. How are யூன்னு கேட்குறாங்க.
ஹாய்.
டேய் எப்படி இருக்கேன்னு கேட்குறாங்கடா. How are you?
I fine.
நீங்க எப்படி இருக்கீங்கன்னு கேளு.
நீங்க எப்படி இருக்கிறீங்க?
ஆ கைஸ் சாரி, இன்னைக்கு லைவ் ரொம்ப நேரம் வர முடியாது. பட் சும்மாவாச்சும் வந்துட்டு போயிடலாம் அப்படி தான் லைவ் வந்திருக்கேன் நான். டெய்லி லைவ் வரும்னு சொல்லி ஏமாத்திடக்கூடாதுல்ல, அதனால தான். அண்ட் இன்னொரு விஷயம், வெயிட் லாஸ் பண்ணுறேன்னு சொல்லி இப்போ எங்கே தெரியுமா வந்திருக்கேன்? I am fine செல்லம். ஏ அவங்க நல்லா இருக்காங்க அம்மாயா. வெயிட் லாஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு இப்போ கடைக்கு பரோட்டா வாங்க வந்திருக்கேன். எப்படி வெயிட் லாஸ் ஜேர்னி பிரமாதமாக இருக்கா? பட் நான் சாப்பிடல, வீட்டில் சாப்பிட்றாங்க. கசின் மீன்ஸ் மச்சானா ப்ரோ? ப்ரோ மாப்பிள்ளை ஆகிறான் ப்ரோ இவன். எங்கள் அம்மாவோட தம்பி பையன். இவனுக்கு ஒரு தங்கச்சி இருக்குது, தங்கச்சி பேர் சாக்ஷி, இவர் பேர் சமித். மிலிட்ரி ட்ரைனிங்லாம் போயிருக்காங்க. கடைசியில் வாரி எப்படி உட்காந்துருக்கும் பாரு நடு ரோட்ல லைவுக்கு. ஓகே காய்ஸ், கோச்சிக்காதீங்க. ஆ மச்சான் ஹெல்த் இப்போ ஓகேவா? ஆ டன்னுங்க, இப்போ பரவாயில்ல, சூப்பராக இருக்கேன், எந்த ப்ராப்ளமும் இல்லை. எனக்கு அவரு மச்சான் தான் அப்போ. ப்ரோ என்ன ப்ரோ பொஸ்க்குன்னு இப்படின்ட்டீங்க? இங்க ஒரு பன்னெண்டு பேர் வந்துட்டாங்கடா அதுக்குள்ள லைவுக்கு. அப்படியே பத்து பேர், ரெண்டு மூணு ரெண்டு மூணு பேர் தான் இருந்தாங்க, இப்போ ஒரு பன்னெண்டு பேர் வந்துட்டாங்க.
ஆமா.
திடீர்னு சில சமயம் அறுபது பேர்லாம் காமிச்சிருக்குது. சாரி, இன்னைக்கு லைவ் ரொம்ப நேரம் வர முடியாது, ஒரு கொஞ்ச நேரம் தான் வர முடியும். அந்த உள்ளுக்குள்ள பரோட்டா பார்சல் போட்டிருக்காங்க, முடிச்சு வந்து கிளம்பிடும்.
எல்லாம் நான் வந்த எல்லாம் நான் வந்த நேரமா ப்ரோ? ஏன் அப்படி இல்லை ப்ரோ, ஏன் ப்ரோ நீங்கள் வேற? லைவ் வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்டே நீங்கள் தான். நீ ஏதாச்சும் கேட்க விரும்புறியாடா? வந்துட்டாப்பியா? பதினாலு பேர் பார்க்குறீங்களா? அப்படியே லைக் மட்டும் பண்ணுங்களே. ஓகே ஓகே கைஸ், நாங்கள் போயிட்டு வரோம், அடுத்த லைவ்ல பார்க்கலாம். சாரி, இன்னைக்கு லைவ் ரொம்ப நேரம் பண்ண முடியல. சரி okay, tata bye, good bye சொல்றீங்க.
Bye. Good night.
ம் பை பை பை. ஆ இருங்க ஒரே நிமிஷம்.